Tirunelveli business secrets. Initial ஸ்டேஜஸ்ல லாஸை நம்ம சந்திக்க தயாரா இருந்தாதான் இந்த காலகட்டத்தில் ஜெயிக்க வாய்ப்பு அதிகம். இதை சொன்னது tirunelveli உடையார்பட்டியில இருக்கிற SD டைல்ஸோட CEO Senthil Murugan sir. Coffee with சிஇஓல அவங்கள மீட் பண்ணும்போது அவங்க சொன்ன 6 பிசினஸ் சீக்ரெட்ஸ் உங்களுக்காக. ஃபர்ஸ்ட் சீக்ரெட், பிசினஸ்ல ஒரு விஷயம் தெரியலனா தெரியலன்னு ஒத்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிசினஸ் மென்டார்னு சொல்லி ஒருத்தர் இருக்கணும். செகண்ட் சீக்ரெட், நீங்க எங்க இருந்தாலும் அங்க வந்து பாலிடிக்ஸ் இருக்கும். நீங்க பாலிடிக்ஸை ஃபோக்கஸ் பண்ணாம அங்க உள்ள நல்ல விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுங்க. தேர்ட் சீக்ரெட், கஸ்டமரோட ஃபியூச்சர் நீட் என்னன்னு சொல்லி கஸ்டமருக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிக்கிற ஆளா இருந்தா பிசினஸ் நம்ம கையில இருக்கும். ஃபோர்த் சீக்ரெட், உங்களோட முடிவுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா அந்த முடிவை தைரியமா எடுங்க. ஆனா ஒரு கண்டிஷன், விளைவுகள் என்னவா இருந்தாலும் அதை ஏத்துக்க இந்த பிசினஸ் ஓனர் தயாரா இருக்கணும். ஃபிஃப்த் சீக்ரெட், இந்த காலகட்டத்தில் டெக்னாலஜில ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது ஆப்ஷனல் கிடையாது, அது வந்து எசென்ஷியல். கண்டிப்பா ஒரு பிசினஸ் ஓனர் பண்ணணும். சிக்ஸ்த் சீக்ரெட், நெட்வொர்க்கிங்ல நீங்க மத்தவங்கள பத்தி தெரிஞ்சுக்க ஆர்வமா இருந்தா மட்டும்தான் உங்களை பத்தி மத்தவங்க தெரிஞ்சுக்க ஆர்வப்படுவாங்க. இது மட்டும் இல்லாம இதே மாதிரி எக்கச்சக்கமான பிராக்டிகல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணாங்க. தனி மனித ஆளுமையை அதிகப்படுத்துற ஆர்கனைசேஷனான ஜேசியில இருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் tirunelveliயில இருக்கிற டாப் சிஇஓ டைரக்டா மீட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபியூச்சர் மீட்டப்ஸ்ல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ தெரியிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோ, நான் உங்க மிதுன்.